காணி வாங்கி வீடு கட்டுறதா அல்லது கட்டினபடி வீடு வாங்குறது நல்லமா?
அப்புறம் 2 லட்சத்துக்கு திருத்துறேன்டா அதுக்கு அரசாங்கம் ஹெல்ப் பண்ணும். அது
அடுத்தது புரோக்கர் மூலம் வாங்குறது நன்மையா தீமையா? காணி வாங்குறதுக்கு இப்போ காணி வாங்கி வீடு கட்டுறதுன்னு சொன்னால் காணி வாங்குறது ஸ்டட்டில் பதிஞ்சால் வீடு கட்ட எப்படி கொம்பனியை தெரிவு செய்கிறது? இப்போ நாங்கள் வீடு கட்ட போகிறோம், பேங்க் ஓமன்ட்டுதுன்னு சொல்லி சொன்னால் முதல்ல எடுத்துக்கொண்டு கொம்பனியும் நல்ல கொம்பனியாக இருக்க வேணும்.
ம் ம்
பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைக்கண்டு ஒரு உதவி காசு இருக்குது, அது இப்போ இருக்கா அல்லது ஏதாவது மாற்றம் இருக்கா அதில்?
கொரோனாக்கு முதல் ஒரு விதத்தில் இருந்தார்.
ஒரு வீதமும் முழுக்கவே
அப்போ எல்லாத்தையும் முழுக்க 125 120 வீதம் பேங்க்லேருந்து எடுக்கிறது நல்லா. ஏன்னா அப்போ நாங்கள் சேர்த்து வச்சுருக்க காசை அது வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த அப்பா பிள்ளைக்கு கொடுக்குறேன்னா இந்த ஒரு ஸ்டோயம் வராது.
இருந்தால் சிட்டியை விட்டு விலத்தி போய் வாங்குறது எப்படி?
எவ்வளோத்துக்கு.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் ரஜீவன் சிதம்பரநாதனோடு நிற்கிறேன். என்னென்று சொல்லி சொன்னால், நீங்கள் அன்பர்கள் கேட்ட கேள்விக்குத்தான் இந்த காணொலியை நான் முற்றிலுமாக இந்த காணொலியை உங்களுக்கு தயாரித்து கொண்டிருக்கின்றேன். அந்த அன்பர் கேட்ட கேள்வி, ஒருத்தர் வீடு வாங்குறது என்று சொல்லி சொன்னால் என்னென்ன விஷயம் தெரிஞ்சிருக்க வேணும், அது சம்பந்தப்பட்ட இதைத்தான் கேட்டிருந்தார். அதற்குத்தான் நான் ஒரு தகுந்த ஆளிட்டத்தான் வந்திருக்கின்றேன். அவரைத்தான் நாங்கள் அவரோட வணக்கம் சொல்லி நாங்கள் நேரடியாக விஷயத்துக்கு போவோம். வணக்கம் ரஜீவன்.
வணக்கம்.
வணக்கம். ஒரு அன்பர் கேட்டிருந்தார், தனக்கு இப்படி வீடு வாங்க வேணும், வாங்குறது என்று சொன்னால் எனக்கு என்னென்ன இருக்க வேணும், என்னென்ன தேவை என்று சொல்லி பொதுவாக கேட்டிருந்தார். அது பற்றி உங்களுக்கு தெரியும்.
ம்
முதல் நீங்கள் யார் என்றது என்னுடைய இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு அறிமுகம் செய்யுங்க.
ம் ஓகே. என் பேர் ரஜீவன் சிதம்பரநாதன். நான் இங்கே படித்து Bauingenieurwesen studieren பண்ணி இப்போ Statiker und Energieberater வேலை செய்கிறேன்.
இப்படி என்றே அதுதான் நான் அன்பர்களுக்கு நான் நேரடியாக இப்போ எல்லாருமே கூடுதலான அன்பர்கள் வீடு வாங்கி இருந்தாலும் கூட இதற்கு கேட்குற கேள்விகளுக்கு தகுந்த பதில் உங்களால் சொல்ல முடியும் என்றது எனக்கு தெரிந்து உங்களிடமே நேரம் வந்திருக்கின்றேன்.
ம்
இனி எனர்ஜி சம்பந்தப்பட்ட பெராட்டராக இருக்கிறவன் படிக்கினால மக்களுக்கு அது உங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த கேள்விகளை கூட சந்தேகங்களோ கேள்விகளோ கேட்கவும் உதவியாக இருக்கும்.
ம்
நேரடியாகவே நான் அந்த கேள்விக்கு போகின்றேன். ஒருத்தர் ஒரு வீடு வாங்குறேன்னு சொன்னால் காணி வாங்கி வீடு கட்டுறதா அல்லது கட்டினபடி வீடு வாங்குறது நல்லமா, எது சாத்தியம் என்று சொல்லி.
யா, அது ஆக்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கணுமென்றதை பொறுத்து. இப்போ அவைக்கு ஏதாவது ஹண்ட்வேக்லிக்க வேலை செய்தால் பழைய வீடு வாங்கி திருத்துறது ஓகே. அது ஹண்ட்வேக்லிஷ் வடிவ வராட்டி புதுசாக வாங்கலாம். அது அதிகமாக என்ன சொல்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
யா.
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க, ஏதாவது வீட்டை பற்றி கைவேலியல் தெரிஞ்சிருந்தால் அவர் பழைய வீடு வாங்கி திருத்துறதாலே அவருக்கு லாபம் இருக்குது. ஒன்றும் தெரியாட்டி அவர் புது வீட்டையே வாங்கி கொள்ளலாம்.
யா, புது வீட்டே வாங்குறது யா கூட நல்லா. வேண்டாம், அதுக்கு அப்போ கேரண்டியும் கொஞ்சம் இருக்கும்.
எல்லாமே புதுசாக இருக்கிறபடியினால வேலை இதுகள் ஓகே.
யா.
அவர் ஒரு வீடு வாங்குறது என்று சொன்னால், ஒரு ரெண்டு பிள்ளையோடி ஒரு குடும்பம் இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், சின்ன பிள்ளைகளாக இருந்தால் அவருக்கு எவ்வளோ கை முதல் வேணும்? அந்த வீடெண்டு இறங்குறதுக்கு எவ்வளோ கை முதலை வச்சுக்கொண்டு அந்த நினைப்புக்கே வர வேணும்?
நார்மலாக பேங்க் சொல்கிறது 20% வீட்டு இந்த யா வீடு வாங்க 5 லட்சம்னா அதில் 20% ஐன் கேபிட்டல் கொண்டு வர சொல்லி பேங்க் சொல்கிறது.
20 இருக்கு.
ஆனால் அது பேங்கை பொறுத்து.
ஆ.
சில பேங்க் ஐன் கேபிட்டல் இல்லாமையும் செய்வினம். அது 10 பேங்க்கு கேட்டால் ஒரு பேங்க் ஐன் கேபிட்டல் தேவையில்லைன்னு சொல்லும்.
ம். ம். கிட்டத்தட்ட எத்தனை பேங்குக்கு போய் இந்த அபிப்பிராயத்தை கேட்டால் நல்லமண்டு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு பேங்கில் போய் ஒன்னதோடையே முடிவெடுக்கிறது நல்லமா இல்லை தானே?
இல்லை, அது ரெண்டு மூன்று பேங்குக்கு போய் கழிச்சு பார்க்கணும். அது அந்த வீதத்தில், வட்டி வீதத்துலேயும் வித்தியாசம் கொஞ்சம் 0,12 வித்தியாசத்தில் எடுக்கலாம். அது 5 லட்சத்தில் அது கணக்காசு 0,2 என்றால்.
அப்போ இந்த வீடு வாங்குறதுண்டா முதல்ல பேங்குக்கு தான் போய் நாங்கள் கதைக்க வேண்டும்.
பேங்குக்கு யா பேங்குக்கு போய் கதைச்சு அவன் சம்பளத்தை பார்த்து பேங்க் சொல்லும், ஓகே இந்த வீட்டு அவைக்கு யா பேங்க் சொல்லும்.
நீ எவ்வளோத்துக்குள்ள நீ வீடு பார்க்கலாம்ன்றது பேங்கே முடிவு சொல்லும். ஆ.
பிறகு அது வரைக்கும் எந்த வேலை அது வரைக்கும் அதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா Grundstückல வீடு வாங்குறதுக்கு அதுக்கும் கொஞ்சம் Förderung இருக்குது.
ஆ.
ஆனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டம். NRW பேங்க்ன்னு இப்போ NRWயில் அது NRW பேங்க்ன்னு சொல்கிறது.
ஆ.
அவியல் வந்து Bearbeitungszeit கணக்கு அது அவைக்கு வெயிட் பண்ணுறதுக்கு இடையில வீடு போயிடும்.
வீடு போயிடும். ம். ம்.
அதுக்காண்டி தான் கூடுதலாக ஆக்கள் பேங்க்லேயே அந்த 5 லட்சம் வீடுண்டா 5 லட்சத்தை எடுத்துட்டு அப்புறம் திருத்துற காசுக்கு அப்புறம் 2 லட்சத்துக்கு திருத்துறேன்டா அதுக்கு அரசாங்கம் ஹெல்ப் பண்ணும்.
ஆ.
அதுக்கு günstige Kreditம் அடுத்த Tilgungszuschussன்னு சொல்கிற அது கிடைக்கும்.
ம். இப்போ ஒருத்தர் வீடு வாங்குறாருண்டா, அதுக்கு வீடு வாங்குறவர் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாண்டா வயசுல தாங்கியிருக்கா, எத்தனை வயசு இருந்தால் இவர் வீடு வாங்கினா இத்தனை வருஷத்துக்குள்ள அந்த வீட்டை கட்டி முடிப்பாருண்டெல்லாம் பாப்பினமா பேங்க்?
பேங்க் பார்க்கணும். ஏன்னாண்டா 50 வயதில் போய் கேட்டால் நார்மலாக 30-40 வருஷம் எடுக்கும் அதை கட்டி முடிக்க. எவ்வளோ வயது கூடுதோ அவ்வளோத்துக்கு பேங்க் கஷ்டம். பேங்க்கில் இருந்து ஒரு கிரெடிட் இருக்க
எந்த வயசுக்குள்ளே இருக்கணுமென்று இப்போ உங்களுடைய அனுபவங்களில் எப்படியானாக்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும் தானே, அதுக்குள்ளவே தான் வீடு வாங்கினால் அவைக்கு அது பிரியோசனம் அல்லது அவைகளால் கட்டி முடிக்கலாமன்ற ஒரு இது இருக்கும்.
30 வருஷம் கட்டி கொண்டிருக்கணும். அது அப்போ யா ஒரு யா 40இல் தொடங்கினா 70 ஆகிடும். அது யா அது
70,000 அது லேட் என்ன?
ஆ
30ம் லேட்டுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
ஏன்னா 60 வரைக்கும் வேலை செய்யணும் தானே. அது சில வேலை பேங்க் ஓகேண்டமா அது பேங்க்கோட வைக்கணும்.
ஆ கதைக்கோணும். அதெல்லாம் நிறைய யோசிக்க வேண்டியதுதான். அடுத்தது புரோக்கர் மூலம் வாங்குறது நன்மையா தீமையா, அல்லது புரோக்கர் மூலம் வாங்குறதால இப்போ ஒன்றும் தெரியாதவை என்று சொன்னால் அதால் நன்மை இருக்கா, விஷயம் தெரிஞ்சவை என்று சொன்னால் தாங்களா தேடலாமா, அது பற்றி உங்களோட கருத்து?
ம். நார்மலாக புரோக்கர் மூலம் எடுக்கிறது நன்மைன்றது ஒன்றும் இல்லை. ஏன்னா வேண்ட 5 வீதத்தை கட்டிட்டு கட்ட வேண்டியதான்.
ஒன்றும் கட்ட
அவைகளால் அவைகள் ஒன்றுக்கும் பிறகு யா ஹஃப்டும் ஒன்றும் எடுக்க மாட்டேன். அது ஆனால் கூடுதலான போய்டு எல்லாம் அவர்கிட்ட தான் போகிறபடியாக ஒன்றும் செய்ய இயலாது.
ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ ஒரு சில மக்கள் இப்போ புரோக்கர் இல்லாமல் தனியாக அம்படேக்கிலே அறிஞ்சு குறிஞ்சு அப்படி போய் கதைக்கிறது அது நன்மை என்று சொல்கிறீங்க.
அப்படி
ஓ, நன்மை.
யா அது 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 நன்மை. அது ஏண்டா அந்த 5 வீதம் ஸ்பான் செய்யலாம்.
ஸ்பாரம் செய்யலாம், உண்மைதான். மற்றது காணி வாங்குறதுக்கு, இப்போ காணி வாங்கி வீடு கட்டுறதுன்னு சொன்னால் காணி வாங்குறது ஸ்டட்டில் பதிஞ்சால் என்ன இப்போ பிள்ளைகள் இருக்கிறதுக்கு இல்லை என்று சொல்லி பார்த்து முதலிடம் அப்படி என்று இருக்கா? பிள்ளைகள் இருந்தால் முதலிடம் அவைகளுக்கு காணி வாங்க சான்ஸ் கிடைக்குமா, அல்லது அப்படி எதுவும் பார்க்குறார்களா? அப்படி நாங்கள் இப்போ காணி வாங்குறதுக்கு ஸ்டட்டில் பதிஞ்சா
அது ஒவ்வொரு ஸ்டட்டும் வித்தியாசம். அது ஸ்டட்டில் போய் தான் கேட்கணும். அவைகள் அப்படி பிள்ளைகள் உள்ள ஆட்களுக்கு எக்ஸ்ட்ரா காணி இருக்கணும். இப்போ
அப்படி அது இடத்துக்கிடம் ஒவ்வொரு இடம் வித்தியாசம்.
இடத்துக்கு இடம் வித்தியாசம் வித்தியாசம். சில ஸ்டட்டுகள் இவங்க ஆட்களை கூப்பிட்றதுக்காண்டி அவைக்காண்டி எக்ஸ்ட்ரா இதுகள் ஃபேர்வங்க வச்சிருக்கிறோம். அது ஆனால் ஸ்டட்டு அறிஞ்சு தான் கேட்டு தான் அறியலாம்.
சரி, கேட்டுத்தான் அறியலாம். மற்றது வீடு கட்ட எப்படி கொம்பனியை தெரிவு செய்கிறது? இப்போ நாங்கள் வீடு கட்ட போகிறோம், பேங்க் ஓமன்ட்டுதுன்னு சொல்லி சொன்னால் முதல்ல எடுத்துக்கொண்டு கொம்பனியும் நல்ல கொம்பனியாக இருக்க வேணும்.
ம்
ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரிய சில கொம்பனிகள் நட்டத்தில் போனோடனே கையை விரித்து அவ 2 வருஷம் கடந்தும் அந்த வீட்டை கட்டி முடிச்சேன்னு சொல்லி இப்போ பிரீமனில் கூட நான் போயிருந்த இடத்திலே அறிஞ்சிருந்தேன், காலம் முழுபட்டது இவ்வளோ கஷ்டப்பட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள்.
ம் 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 யா அது நம்மளா எல்லா கம்பெனிக்கும் நடக்கலாம் அப்படி கையை தூக்குறது.
ஆனால் இப்போ ஓரளவுக்கு இப்படி கவனிக்கணும்.
ஆனால் நார்மலாக அவையில் எவ்வளோத்துக்கு வேலை செய்யணும் அவ்வளோத்துக்கு தானே அவைக்கு காசு கொடுக்குற. இப்போ ஒரு ஆள் அரைவாசியோட இல்லாதண்டா அந்த அரைவாசி வரைக்கும் தான் நார்மலாக காசு கொடுக்கணும்.
ஆ ஆ
நார்மலாக எவ்வளோ என்ன வேலை இதை செய்யணுமோ அந்த இதுக்கு தான் காசு கொடுக்கணும். நார்மலாக முதல் காசு கொடுக்கணுமெண்டு இல்லை.
இல்லை.
அப்போ யாராவது இயலாதண்டு கையை தூக்கினாலும் இன்னொரு கம்பெனி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ம்
ஏன்டா வேறு ஒரு ஆட்கள் தொடங்கினதை ஆனால் கண்டுபிடிக்கலாம், கஷ்டம் இல்லை.
இன்னொரு மற்றது இப்படி சிக்கல் இருக்கா? இப்போ ஒரு கொம்பனி வந்து செய்துட்டு குறையில விட்டுட்டுது, அதை இன்னொரு கொம்பனி ஏற்க விருப்பப்படாதுன்றது உண்மையா?
ம் யா விருப்பப்பட ஏன்னா அவைகள் முதல் என்னென்ன வேலை செய்திருக்கணும்.
அப்படி அறிஞ்சிருக்கிறேன்.
ஏன்டா அவைகள் ஒன்று சொல்லலாம், ஓகே நான் இதிலேருந்து தொடங்குறேன். இப்போ இந்த வீட்டை பார்த்தா நான் கூரையிலேருந்து தொடங்குறேன், அதுலேருந்து தான் நான் கரண்டி எடுப்பேன். கீழே என்ன நடந்தேன்னு எனக்கு தெரியாது. அதுக்காண்டி தான் கூடுதலாக கம்பெனி விருப்பமாக இருந்தேன்.
விரும்ப மாட்டேனா அந்த சிக்கல் தான் பட்டிருக்கணும். அரைவாசியோட விட்டாச்சு, மிச்ச அரைவாசிக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே செண்டு தண்டு சொல்லி.
ம். யா
அப்போ அந்த மற்றது கொம்பனிக்கு கட்ட கொடுக்கல அந்த காசு கொடுக்குறன்ற விஷயம் நீங்கள் சொன்னீங்க. ஒரு இன்னது கண்டு பேசினா அது கட்டி முடிச்சா போல தான் அதுண்ட காசை கொடுக்கணும், முன்னுக்கும் கொடுக்கக்கூடாது.
யா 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 முன்னுக்கு கொடுக்கக்கூடாது, முன்னுக்கு.
அதை மக்கள் இல்லை, இப்போ சில மக்கள் கொடுத்துருக்கிறார்கள், அதால் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் போல.
ஏ ஏ நார்மலாக அப்படி அப்படி ஃபியமா செய்கிறது வந்து unseriös.
சந்தர்ப்பம் இல்லை.
அது
இப்போ மக்கள் பார்க்குறவர்கள் அதை கருத்திலே எடுக்க வேணும். ஒரு அலுவலன்னு சொன்னால் அதை முடித்ததுக்கு அப்புறம்தான் அதுண்ட காசை.
ஏ
இப்போ சில கம்பெனி இருக்கா, இதுண்ட அரைவாசி காசை கொடுங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் அரைவாசி எடுக்கிறோம்னு சொல்லி அப்படி ஏதாவது அறிஞ்சு
அப்படி ஆனால் அப்படி இருக்கிறல. ஆனால் Fenster Firma zum Beispiel, அது வந்து Fenster வந்து 50,000க்கு Fenster வேண்டாம், அவையில் ஆர்டர் பண்ணணும் வீட்டுக்காண்டி.
ஆ
அதுக்காண்டி அவையில் இந்த இதில் போட்டிருப்பினா 15 வீதம் முதல் கொடுக்கணுமாண்டு.
ஆ
அது அந்த மட்டீரியலுக்கு அப்படி இருக்குது.
இருக்கு. ஆனால் வீடு கட்டலுக்குள்ள
ஆனால் அந்த வீடு கட்டேக்க இந்த நார்மலாக அந்த போர்டு பிளாட்டு செய்த பிறகு அதுக்குரிய காசு எடுக்கணும். அது அந்த ஃபட்ராக்லேயே இருக்குது.
ஆ
ஆனால் நார்மலாக ஜெர்மனில் ஒரு வேலையை செய்த பிறகு தான் Rechnung வரும், அதுக்கு பிறகு தான் காசு கட்டுறேன்.
இப்போ ஃபெட்ராக்கில் இருக்குது அவ்வளவும் வாசிச்சு. இப்போ நீங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த நீங்கள் உங்களுக்கு அந்த விளக்கங்கள் தெரியும்.
ம்
இப்போ எங்களோட தரவழியிலே நாங்கள் வாங்கிட்டோம், பிரச்சனை இல்லை, தப்பிட்டோம்.
ம்
ஆனால் அப்படி அந்த இப்போ வாங்க வலிக்கிறத கூட எல்லாம் விவரங்கள் தெரியாத அந்த ஃபெட்ராக் சரியாக அறிஞ்சு கொள்ள வேணும்.
ம். யா அது
அது இன்னொரு தடவை வச்சு வாசித்து அறிஞ்சு கொள்ளலாமா? எப்படி அதை அறிஞ்சு கொள்ளலாமா? அவையால் ஃபெட்ராக் வந்தோடனே டேரக்டாக போய் அதை சரியான விளக்கம் பெறலாம்,
யா இந்த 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 யா அந்த பவு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆட்களோட அறிஞ்சு.
அறிஞ்சு விளக்கம்.
யா
அதுக்கு நீங்கள் கூட ஒரு ஆள் வந்தால் அதுக்கு விளக்கம் கொடுக்க கூடியதாக இருக்கா?
யா நான் யா
இருக்குது. அதைத்தான் நான் என்ன சொன்ன, நிறைய பேர் இருக்கணும். இப்போ எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுண்டு இல்லை.
யா
இப்போ எங்களை ஒரு 40 வயசை கடந்தாக்களோ அவைகளோ பிள்ளைகள் அதுக்கேற்ற அனுபவம் இல்லாட்டி அவைகள் இப்போ உங்கள்கிட்ட வந்து இதென்றால் உங்களோட தொடர்பு கொண்டால் அதுக்கு விளக்கம் கொடுப்பீங்கள்.
ம் யா
இன்றைக்கு உண்மையிலே அது நல்ல ஒரு விஷயம். ஏன் கேட்டேன்னு சொன்னால், இப்போ தமிழாக்கள் இன்றைக்குல டொச்சில் சொல்லிக்கல எல்லாம் விளங்கல, இன்னொரு தமிழாக்கள் இன்றைக்குல அவைகளுக்குமே தங்களுக்குரிய கேள்விகளை முழுக்க விளக்கமாக கேட்டு அறிகிறதுலேயே ஒரு சந்தோஷம் இருக்குது.
ம் ம் யா
அடுத்தது பிள்ளைகள் இருந்தால் உதவி காசு இருக்குது. இப்போ என்ன மாதிரின்னு தெரியல. நாங்கள் வாங்கின 20 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்தில் பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைக்கண்டு ஒரு உதவி காசு இருக்குது.
ம்.
அது இப்போ இருக்கா அல்லது ஏதாவது மாற்றம் இருக்கா அதில்?
இப்போ அது இல்லை, இப்போ வேறு அது Förderung அரசாங்கத்துக்கு அவ்வளோ காசு இருக்குதுன்ற பொறுத்து ஒன்று ஒரு கை இருக்குது, ஒரு கை இல்லைன்னு சொல்லினேன்.
ஆ
இப்போ திரும்ப கேஃபே 55 நோய்பாவுக்கு வந்திருக்கு.
ஆ
இப்போ நோய்பாவு இப்போ புதுசாக கட்டினா ஒரு வீதத்தில் கிரெடிட்டில்
ம்.
வீடுக்கு கிரெடிட் எடுக்கலாம்.
ம்.
அது இப்போ புதுசாக வந்த போன இல்லாமல் அது இப்போ
வந்தது. அப்போ சில இப்போ உங்களுக்கு அறிஞ்ச காலத்தில் அப்படி வீட்டுக்கு பிள்ளைகளை கண்டு உதவி இல்லாமலும் வீடு வாங்கி இருக்கணுமா? பிள்ளைகள்ட்ட உதவி காசுண்டு கிடைக்காமலும்?
யா அது வாங்கியிருக்கேன். முந்தி கொடுத்ததா நினைக்கிறேன். ஏதோ கணக்குண்டு இல்லை, வீடு 5 லட்சம்னா ஏதோ ஒரு பிள்ளைக்கு 6000மோ ஏதோ 12 ஏதோ கொடுத்த ஒரு அதுவும் காசு தான்.
அப்படி வேணி சரியான குறைவு.
ஆனால் 5 லட்சத்தோட ஒப்படைக்க
காசு அதை பார்த்து கொண்டு வீட்டை விட்டுறக்கூடாது.
அதை அதை பார்த்துக்கொண்டு. ஆனால் இப்போ அது இல்லை. முந்தி ஏதோ வேஃபா ஏதோ இருந்தது, அது எந்த காலத்துக்கு முதல்.
ஆ.
இப்போ அதில் ஒன்றும் இல்லை.
ம்.
அது என்ன அது இருக்கண்டா எல்லா ஸ்டட்டுக்கும் போய் கேட்கணும். ஏன்னா ஸ்டட் வந்து சில எல்லா ஸ்டட்டும் இப்போ எல்லோரும் கூடுதலாக வயது போன ஆக்கலண்டா அந்த யுங்க ஆக்களுக்கு எக்ஸ்ட்ரா அங்கபோட்டு இருக்கும்.
ஆ.
அது ஸ்டட்டில் கேட்டு தான் அறியணும்.
கேட்டு தான் செய்ய வேணும்.
அது எல்லா ஸ்டட்டும் வேறு மாதிரி.
ம் ம் ம். கைமுதல் இல்லாமல் எப்படி வாங்கலாம்? அல்லது இப்போ கைமுதல் இல்லாமல் என்று சொல்கிறது, இப்போ வீட்டுக்கு கட்ட வலிக்கிறீங்களா, வீட்டு கடனை முழுக்க எடுத்துக்கொண்டு எப்படி எது எது சாத்தியம்? அல்லது நேபன் கொஸ்டனுக்கு மட்டும் காசை வச்சுக்கொண்டு மற்றதை ஃபுல்லாக கடன் எடுக்கிறதா? அல்லது நேபன் கொஸ்டனுக்கும் சேர்த்து கடன் எடுக்கலாம்னு சில பேர் யோசிக்கலாம். எனக்கு வருது தானே, வேலை செய்கிற ரெண்டு பேரும் நாங்கள் கட்டிடலாம், முழுக்கவே இப்போ லோனில் எடுப்போம், பிறகு டக்குன்னு கட்டுவோம். இது சாத்தியம்? இது நல்லது?
யா ஒன் ஆக்கள் யா சம்பளத்தை பொறுத்து அது ஏழுமோண்டு அடுத்த பேங்க் என்ன சொல்லுதோண்டும் பார்க்கணும்.
ம். ஆ.
பேங்க் வந்து இப்போ சம்பளமும் வாழ்க்கை செலவும் மட்டும் மட்டும்தான் அவைகள் சொல்லினோம் 20% காட்டினா தான் நாங்கள் கிழி தருவோம். ஆனால் அது ஒரு பேங்க், வேறு பேங்க்கில் போனால் சில வேலை அவைகள் ஓகேன்னு சொல்லுவினோம்.
ஆ. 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 அப்போ கைமுதல்ன்றது அந்த நேபன் கொஸ்டனுக்கு வச்சுக்கொண்டு மற்றதுக்கு கடன் எடுக்கிறது பெஸ்ட் நிற்கிறீங்களா? கூடுதலான மக்கள் எப்படி இப்போ உங்களோட பார்வையில் இவ்வளோ நாள் வேலை செய்கிறீங்கள், உங்களோட பார்வையில் எப்படியான இது நடந்திருக்குது, எப்படி மக்கள் வாங்கியிருக்கணும்?
அது யா இப்போ சின்ஸ்னு பொறுத்து இப்போ சின்ஸ்னு இப்போ சின்ஸ்னு இப்போ பூட்டினும் கொரோனாக்கு முதல் ஒரு விதத்தில் இருந்தார்.
சின்சன் ஒரு வீதமும் ஓ முழுக்கவே.
அப்போ எல்லாத்தையும் முழுக்க 125 120% பேங்க்லேருந்து எடுக்கிறது நல்லா.
ஆ.
ஏன்னா அப்போ நாங்கள் சேர்த்து வச்சுருக்க காசை அது வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு விதத்துக்கு ஒரு விதம் சரியான குறைவு.
ம்.
அப்போ அது அந்த சின்சினையும் பொறுத்து முடிவெடுக்கணும்.
ஆ. ஆ. எடுக்க வேணும். ஆ. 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 மற்றது இப்போ வீடு வாங்கினோம்னு சொல்லி சொன்னால், இப்போ கைமுதலை பற்றி கேட்டுட்டேன். வீட்டை வாங்குறது நல்லமா அல்லது வாடகை வீட்டிலேயே இருக்கிறது நல்லமா? ஏனெண்டா ஒரு சிலர் சொல்லிவிடும், அப்பாடா இதை நான் வீட்டை பேசாமல் வாடகை வீட்டிலேயே இருந்திருக்கலாம், இது பெரிய உத்திரம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று சொல்லிவிடும். அப்படி தோன்றது மக்களுக்கு அப்படி வர்ற பிரச்சனை என்ன? வீட்டை வாங்குறதால என்ன பிரச்சனையை அதை சந்திக்கணும்?
யா வீட்டை யா வீட்டுக்கு போகிற வாடகை காசு அது அப்படியே வாடகையோடு போயிடுது, ஒன்றும் திருப்பி வராது.
நல்ல
ஆனால் அதுக்கு வந்து மாறலாம், நினச்சபடி ஸ்டார்ட் மாறலாம், வீடு மாறலாம்.
ஆ எல்லாம் ஆ
ஒரு வீடை வாங்கினா அதுலேயே நார்மலாக யா கன வருஷங்கள் இருக்கணும்.
ம் அப்படியான சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ சில பேர் அடிக்கடி வேலை மாறணும் வீடு மாறணுமென்ற நிர்பந்தக்காரர் வாடகை வீட்டில் இருக்க
யா வாடகை வீட்டில் இருக்கணும் எல்லாம். ஆனால் வேலையும் ஓகே இதைத்தான் நான் ரெண்டு வரைக்கும் இந்த வேலையை தான் செய்ய போறேன்ட்டு அது இருந்தால் அங்கே ஒரு வீடு வாங்குறது நல்ல.
ஆ
வேறு அப்போ வீடு வாங்கிக்க அந்த பேங்க்குக்கு போகிற ராட்டையும் வாடகையும் ஒரு வேளை வேண்டாம், அது எங்களுக்காண்டி கட்டுறேன்ட்டு நல்லா.
வாங்குறது நல்லா ம் அப்படியே அல்லது இப்படி இடம் மாறி மாறி போக வேணுமென்று தெரிஞ்சாலும் அவர் தனக்கு ஒரு முதல் வேணுமென்றதை வீடு வாங்கி போட்டு அதில் ஆக்களை இருத்தி வாடகைக்கு விட்டுட்டு தான் வீட்டு வாடகை கொடுத்திருக்கிறது அது நல்லமா?
யா அது ஸ்டோயாக்கு நல்லா, ஸ்டோயாக்கு நல்லா.
ஸ்டோயாக்கு நல்ல.
வேணும்.
எந்த விதத்துலேயும் அது ஸ்டோயாக்கு நல்லமென்று சொல்றீங்க?
இப்போ எக்ஸாம்பிள் 5000 யூரோ சம்பளம் வேண்டா, அதில் கையில் வாரது 3500 அந்த 1500ல் கொஞ்சம் லோன் ஸ்டோயாக போகுது.
ஓ
அந்த லோன் ஸ்டோயா திருப்பி வராது.
ஆ செலவு காட்டணும்.
ஏதாவது செலவுகளை காட்டினா திருப்பி வர.
ம்
நீங்கள் இப்போ ஒரு வீடு வாடகைக்கு வீடு வாங்கி அதை வாடகைக்கு விட்டுட்டு அதை திருத்தின வேலையெல்லாம் செய்தால் அதை அந்த லோன் ஸ்டோயில இருந்து கழிக்கலாம்.
கழிக்கலாம். அப்புறம் நாங்கள் வீட்டை வாங்கல காசும் இருக்குது, ஆனால் நல்ல சம்பளத்திலேயும் உழைக்கிறார் என்று சொன்னால் அந்த வீட்டை விரைவில் கட்டி முடிக்கிறது நல்லமா அல்லது கொஞ்சம் கடன் வச்சிருக்கிறது நல்லமா?
அதுவும் சின்சினை பொறுத்து.
அதுவும் சின்ன சின்ன பொறுத்து.
யா சின்சின்
இப்போ இந்த ஸ்டோயவோட சம்மந்தப்படைக்க எப்படி பதில் சொல்லுவீங்க?
ஸ்டோயாவோட ஸ்டோயாவோட
கழுவி வர்றது.
ஸ்டோயா வந்து வாடகைக்கு விட்டால் தான், ஏன்னா வாடகைக்கு விடைக்கு அதுலேருந்து இன்கம் வருது.
ஆ ஓ இப்படி இதண்டப்படுது.
இன்கம்மை நார்மல் சம்பளத்தில் அவைய கூட்டிகிட்டு ஃபினான்ஸம்
ஆ பார்க்கம்.
கணக்கு பார்க்கும். அதில் செலவுகள் இருந்தால் அந்த செலவுகளை கழிப்பினோம்.
ஆ
அப்போ இது யா இது இண்டிவிஜுவல், அதுக்கு மேலே சொல்லிடலாம்.
ஆ சொல்லலாம். அது அவையவைக்கு அதாவது சில விஷயங்கள் பொதுவாக சொல்லலான்றீங்கள். அவைய வேண்ட நிலைமைகள் சுச்சுவேஷன்கள் அவைண்ட வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவைண்ட இதை பார்த்து தான் முடிவெடுக்க வேணும்.
நிலைமையா பார்த்து யா யா
மற்றது ஒரு ஆள் இப்போ ஒரு வீட்டிலே அப்பா அம்மா இருக்கணும், பிள்ளைகள் வளர்ந்து ஒரு வேலை தொடங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் வீடு வாங்க விரும்பினோம்.
ம்
ஆனால் அந்த அப்பாவுக்கு 50 வயசு வந்துட்டது.
ம் ஓகே
ஆனால் நிரந்தர வேலை பென்ஷன் மட்டும் செய்வார். பிள்ளை அதை பேங்குக்கு போயக்கில்ல தனியாக கொடுக்காயினம். ஏன்னா 40 வயசு கடந்தாலே தனியாக எடுக்கல.
ஏ
அப்போ பிள்ளை வேலை செய்து ஒரு ஹவுஸ் பில்டிங் முடிச்சு பிள்ளை வேலை செய்து நிரந்தர வேலை வேண்டா.
ம்
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறது எப்படி, என்ன செய்யலாம்? அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கல ரெண்டு பேரை பேர்லையும் எழுதி வாங்குறது ஓகேயா?
எப்படி எந்த முறையிலையும் அதை வாங்கலாம், எந்த முறை நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க வழி கிடைக்க
நார்மலாக தனியாக வாங்குறது நல்லம். ஆனால் வந்து 50 வயது அப்பாவுக்கு தனியாக கொடுக்க மாட்டேன் வேண்டாம், பிள்ளைன்னு சேர்க்கிறது வேறு வழி இல்லாட்டி அதான் செய்யணும்.
செய்ய வேணும்.
அதில் நன்மை வந்து யா அப்பாவுக்கு அந்த வீடு தான். ஆனால் அந்த பிள்ளை வந்து வேறு ஏதாவது செய்யக்க இந்த வீட்டுண்ட
இதை முழுக்க காட்ட இயலாது.
கடனும் இருக்கும்.
ஆ
ஸோ அந்த பிள்ளைக்கு புதுசாக ஏதாவது வாங்குறேன்டா கஷ்டமாக இருக்கலாம்.
ஆ கஷ்டமாக இருக்கலாம்
யா, அதான் அந்த வீட்டுண்ட இதை பொறுத்து.
நிலைமை.
யா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவர் தாய் தகப்பனுக்கும் வீட்டில் வாங்கி இருக்கணுமென்ட்டு ஆசை, பிள்ளைக்கும் வாங்கணும்.
ம்.
அப்போ இது அதில் இருந்து வீட்டை வாங்கினால் அந்த வெளியில் கொடுக்குற வாடகையை பிள்ளைக்கு கொடுத்ததாயும் போயிட்டுது. அவைக்கு அப்புறம் பிள்ளைக்கு தான் அந்த வீடு. ஆனால் இருக்க மட்டும் ரெண்டு பேரும் பேங்குக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து பேரை போட்டு வாங்கினோம்.
யா, வாங்கினா அப்புறம் ஓகே, அவருக்கு ரெண்ட் கிடைச்சா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் அப்புறம் இங்கே Sozialhilfe இதற்கு போய் ரெண்ட் ரெண்ட் யா.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு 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 வையுங்கோ, ரெண்டு தான். ஓ, ரெண்டு அவருக்கு வரும்.
ம்.
இப்போ 50 வயசு 50 சொச்சம்ண்டா அவருக்கு வேலை நிரந்தரம், பிறகு பென்ஷனும் வரும், பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்போ அது அவற்ற வாழ்க்கை காலத்தில் இருக்க மட்டும் அவர் தங்களுக்குரிய பங்கை கட்டுவினோம்.
யா, இது நானும் யோசிக்கணும் என்ன இதில் நன்மை தீமை இருக்குன்ட்டு.
ஓ,
ஆனால்
ஏண்டா இது ஒரு சில பேருக்கு அன்பர்களுக்கு தேவைப்படுது இந்த பிரச்சனைக்கு அறிய.
ம்
இப்போ எங்களுக்கு ஒரு பக்கம் மக்களுக்கு ஏன் சொல்லப்படும், இதுக்குள்ள மறைமுகமாக வேறு என்ன நாங்கள் அறிஞ்சிருக்கணுமென்ற விஷயம் இருக்கல்லோ என்று சொல்லி
ம். ஓகே. யா, இது ஒரு யா தீமைன்னு சொல்லலாம். அது வந்து அந்த புள்ள ஏதாவது தெனக்கண்டு வாங்கிக்க இந்த வீட்டு Grundschuldum அதை அவற்றை பேரில் இருக்கு.
இது இருக்கும். ஓ ஓ ஓ அது அதை கட்டி முடிச்சிட்டா ஓகே, கட்டி முடிச்சு
அதான் புதுசாக அது கட்டி முடிச்சுட்டா நல்லா, கட்டி முடிச்சுட்டா நல்லா. வேண்டாம் அந்த வீடு அந்த சொத்தா காட்டலாம்.
காட்டலாம்.
அது Eigenkapital மாதிரி.
ஐந்தாப்பிட்டாம அதால அப்படி வாங்குறதால பிறகு பிரச்சனை இல்லையா? அவன் இதுக்கு பேரை மாத்தே இல்லையா, அதுக்கு எதுவும் ஸ்டோயா கட்டி அப்படி ஏதாவது பிரச்சனை
இல்லை, அது உடனே இந்த அப்பா பிள்ளைக்கு கொடுக்குறேன்னா இந்த ஒரு ஸ்டோயம் வராது.
கட்டாயமா?
யா.
அப்போ சரி. இல்லை இப்படி தேவை இல்லையன்ட்டு மறைஞ்சிருக்கிறோம். சில பேர் சொல்லியிருக்கிறோம் இல்லை ஒரு சொத்தை அப்படி கொடுக்க இல்லை, அதுக்கு சொய கட்ட வேணுமெண்டு ஒரு லிமிட்
ஆனால் அது ஒரு அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஏதோ 4 லட்சம் ஏதோ அதுக்கு அந்த அதுக்கு மேலே தாண்டினா அந்த பிள்ளை அது வந்து ஸ்டோயா அது வந்து.
அப்போ அந்த பிரச்சனைக்கும் இல்லை. அதைத்தான் நான் துருவி துருவி வந்தேன். ஏனென்று
ஆனால் அதை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டிரெக்டாக கொடுக்க அப்பா பிள்ளைக்கு கொடுக்க அந்த ஸ்டோயா வராது.
வராது.
அது ரெண்டாவது மூன்றாவது ஆக்களுக்கு கொடுக்க தான் ஏப் பண்ணுற அந்த அதுக்கு அவைக்கு தான் வரும்.
ஓகே ஓகே. ஓ, இப்போ நான் சொன்னேன் அப்பா பிள்ளையும் வாங்கினோம். அப்பா எழுதுறார் எங்களுக்கு பின்னுக்கு இவருக்கு தான் என்றால் அப்புறம் ஓகே தானே?
யா, அது ஓகே. அது அந்த Grundschuldல ரெண்டு பேரும் அந்த வீதம் 50-50 வீதம் Eintragen பண்ணியிருக்கு.
அப்படி ஏன்டேக்கல. ம் ம் ஓகே.
யா.
மற்றது இதை பற்றி நான் ஓரளவுக்கு கேள்வி கேட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது எடுத்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இப்படி என்ன விஷயங்களை அவர்கள் வேற தெரிஞ்சு கொள்ள வேணும் ஒரு வீடு வாங்குறேன்னு சொன்னால், அப்படி ஏதாவது உங்களுடைய அனுபவங்களில்?
மெயினாக அந்த திருத்தேக்க என் அரசாங்கம் என்ன ஃபேர்ரம் கொடுக்குது அதான்.
அதை கவனிக்கணும்.
இப்போ கண்ணாடி நார்மலாக பழைய வீடு வாங்க கண்ணாடி எல்லாம் மாற்றணும். அது மாற்றேக்க இப்போ கண்ணாடி 50 லட்சம் வேண்டாம், அந்த கண்ணாடி ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டார்ட் ஐம்பவன் செய்தால் அரசாங்கம் 20% திருப்பி தரும்.
ம் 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 ம்
கட்டி முடிஞ்ச வேலையெல்லாம் முடித்த பிறகு 50,000த்தில் 20,000 திருப்பி கொடுக்கும்.
கொடுக்கும். இப்போ ஒரு ஆள் ரெண்டாவது ஒரு முதலாவது வீடு வாங்கி வச்சுக்கொண்டு ரெண்டாவது வீடு வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் என்ன மேலதிகமாக காட்ட வேண்டி வரும் பேங்குகளுக்கு? என்ன தேவைப்படும்?
பேங்க் வந்து பார்க்கும், முதல் வீட்டுக்கு இவ்வளோ கடன் இவ்வளோ கட்டியாச்சு, வீட்டில் பெறுமதி இப்போ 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 5 லட்சம் 5 லட்சம் கடன் இருந்தால் 1 லட்சம் கட்டிட்டாருண்டா இப்போ 4 லட்சம் இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் வீட்டின் பெறுமதி 5 லட்சம் நார்மலாக கூட்டி கொண்டு போவோம், 6 லட்சம் என்று வைப்போம்.
ம்
அப்போ ஒரு 2 லட்சம் ப்ளஸில் இருக்கும். அதை வந்து புதுசாக வாங்கிக்க அதை காட்டலாம்.
அதை காட்டலாம். அந்த இதோட இருக்குது சிகாஹாயிட்டா இது வாங்க காட்டலாம்.
அது சிஹாயிட்டாக அந்த சிஹாயிட்டாக அந்த புது வீட்டுக்கு பழைய வீட்டை காட்டலாம்.
அடுத்த கேள்வி, இப்போ வீடு எல்லாரும் சிட்டிக்கு கிட்ட தான் இருக்கணும்னு ஆசைப்படுவார்கள். அப்போ அப்படி இருக்கிறத விட்டுட்டு வீடு வாங்குறவர்களாக இருந்தால் சிட்டியை விட்டு விலத்தி போய் வாங்குறது எப்படி?
எவ்வளோத்துக்கு சென்ட்ரூம்லேருந்து விலகி போகிறோமோ அவ்வளோத்துக்கு வீடு மலிவாக கிடைக்கும். அப்போ இப்போ சின்ன பிள்ளைகளோட போனால் யோசிக்கணும், ஒவ்வொரு நாளும் வேலை ஸ்டாட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அந்த போக்குவரத்து அந்த சில வேலை கணக்கு பார்த்தா சில வேளை சிட்டியில் இருக்கிற வீடு ஓகேயாக இருக்கும்.
பெரிய அளவில் கட்டலாம்.
அதுவும் கணக்கு பண்ணி யோசிக்கணும்.
இப்போ ஓரளவு அவ இருக்கிற கிராமத்தில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் கிராமத்தோடைய அண்டி போய் வாங்குறது கொஞ்சம் பெரிய அளவில் வாங்கலாம். அதை வாங்கலாம், பெருசாக வாங்கக்கூடிய மாதிரியே இருக்கும்.
பெருசாக வாங்கலாம், அதே விலைக்கு பெருசாக வாங்கலாம். ஆனால் அதில் தள்ளி போயிருக்கிறதுல வேறு சில வேலை வரும்.
இப்போ கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஆள் வீடு வாங்க போகிறார், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் வீடு வாங்க ஆசையை உழைப்பு இருக்குது, பிழைப்பு எல்லாமே இருக்குது, வீடு வாங்கணும். உங்கள்கிட்ட வாரார் ராஜீவன், நான் வீடு வாங்க போகிறேன் என்று சொல்லி அவருக்கு என்ன அறிவுரை, ஒரு 5 விஷயம் சொல்லுவீங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயம் அவருக்கு அறிவுரையாக சொல்லுவீங்க. இன்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவை, இல்லை இன்னென்ன விஷயம் செய்யணுமெண்டு.
வீடு வாங்கி உள்வேலை திருத்தோணுமெண்டா, அது உள்ளுக்கு இல்லை, வெளியில் சுவர் கண்ணாடி கூரை அதுகளில் ஏதாவது திருத்தோணுமெண்டா எனர்கேட்டிஷாக அதுக்கு அந்த டெமோங் வச்சு திருத்துறாண்டா அதுக்கு அரசாங்கத்திலேருந்து ஃபேர்ரம் கிடைக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு எனக்கு எனர்ஜி பகாட்டா தேவை, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணுவீங்க தாராளமாக. Okay okay.
இதை விட வேறு விஷயம் அவருக்கு அதையோடு என்ன செய்யலாம்ன்றது என்னென்னு சொன்னால் அவர் நினைப்பார், ஓ இந்த விஷயம் மட்டும் அவர் ஹெல்ப் பண்ணுவார், அப்போ நான் மற்றதுக்கு எங்கே போவேன் அண்ட்
அடுத்த இல்லாட்டி உள்ளுக்கு நார்மலாக பழைய வீடு வாங்கிக்க ஏதாவது சுவர் உடைக்கணும். அது அந்த சுவர் உடைக்கிறதுக்கு கால்குலேட் பண்ணுற அதுவும் செய்வேன்.
அதுவும் செய்வீங்க.
யா, வேறு வேறு மற்ற உள்வேலியல் எனர்கேட்டிஷாக ஏதாவது அந்த எனர்ஜி ஸ்பாரன் பண்ணுற சம்மந்த ஹைட்ஸுங் மாற்றினாலும் எனர்ஜி ஸ்பாரன் வரும்.
சம்மன்
இல்லாட்டி ஹைட்ஸ்கர்ப்பா சுவரில் கொழுவி இருக்கிறது அதுவும் மாத்திரண்டாலும் ஃபேர்ரும் கிடைக்கும். ஏதாவது எனர்ஜி சம்மந்தப்பட்டது திருத்தினா எல்லாத்துக்கும் ஃபேர்ரும் கிடைக்கும்.
போடுறதும் கிடைக்கும். அது சம்மந்தப்பட்டு இப்போ கொடுப்பினம்.
இப்போ வரைக்கும் அரசாங்கத்தை காசு இருக்குது, கொடுப்பினோம். எவ்வளோ நாள் இருக்கோ தெரியா.
இப்போ ஒரு 4-5 வருஷம் போனால் என்ன மாதிரி மாறுமென்று தெரியாது.
யா
காலப்போக்கில் மாற்றம் இருக்கலாம்.
யா, இப்போதைக்கு இருக்கு.
தற்சமயத்துக்கு இப்போ இப்படியான விஷயங்களா. ஓகே. மற்றது உங்கள் இப்போ வேறு தமிழ் நண்பர்களும் இப்போ உங்களோட ஃப்ரெண்டவை அவைகளும் இப்படி இது சம்மந்தப்பட்டு இது அடுத்து வேறு கேள்விகள் கேட்கறதுக்காக இப்போ நீங்கள் எனக்கு இதுகளுக்கு பொறுப்பாக இருக்கிற மாதிரி வேறு அன்பர்கள் வேறு இதுகள் வீடு சம்மந்தப்பட்டதுகளுக்கு வேறு பொறுப்புகள் அப்படி இருப்பார்களா?
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சில்லை?
டீச்சர் இருக்கணும்.
ஆ
அடுத்த டெரஸ் கட்டுறதுக்கு அது.
ஆ
ஆனால் யா, உள் வேலை செய்கிறதுக்கு ஹண்ட்வேக்கா தமிழ் அதுவும் பெருசாக இல்லை.
ஆ அப்படி இல்லை. ஆ ஆ ஆ அப்போ உங்கள்கிட்ட இப்போ ஒரு அறிவுரையாக வந்தாலோ அல்லது ஒரு ஆக்களை தெரிஞ்சு வீடு கட்டுறதுக்கு வந்தால் நீங்கள் அதுக்கு சொல்லுவீங்க, இப்போ இங்கே யார்கிட்ட தொடர்பு கொள்ளலாம், என்ன செய்யலாம் என்றது அந்த
யா, நான் முதல் இதுகளுக்கு beraten செய்யலாம்.
செய்யலாம். அன்பர்களே கேட்டிருந்தீர்கள், அவர் எனர்ஜி பெராட்டராக இருக்கிறார். அதனால் நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அவர் இங்கேயே பிறந்து படித்து வளர்ந்து நிறைய அலுவலர்களையும் பார்த்திருக்கின்றார். என்றபடியினால நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அல்லது இது சம்பந்தமாக இதென்றால் அவரிடம் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய நம்பரை நான் அவர்கிட்ட கேட்டு உங்களுக்கு அந்த நம்பரையும் தருவேன். பேரை சொன்னதை கவனிச்சிருக்கிறீங்க. அவர் உதாரணத்துக்கு அவர் வளர்ந்து வர்ற காலத்தை நாங்கள் பார்த்துருக்கின்றோம் என்றபடியினாலே அவர்களே அவ்வளோ நம்பிக்கையோடு தான் இப்போ நாங்களும் வீடு வாங்கியிருக்கின்றோம். ஆனால் இப்போ நாங்கள் எங்களுக்கண்டு வாங்கினதில் எங்களோட சுச்சுவேஷன் எங்களோட நிலைமையை பொறுத்து தான் நாங்கள் வாங்கினோம். பொதுவாக எல்லாருக்கும் என்னென்ன சுச்சுவேஷன்லேயே அவர்கள் வாங்கலாம், எவையவை வாங்க முடியும், எவையவை வாங்க இயலாதவர்கள் வாடகை வீட்டிலாம் இருக்கலாம் என்ற விவரங்களே எல்லாமே. மற்றது இப்போ அவர் சொன்ன மாதிரி எனர்ஜி பெராட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் காலத்து மாற மாற ஒவ்வொரு விஷயங்கள் மாற்றமாக வித்தியாசமாக வந்து கொண்டு இருக்குது. அப்போ அதுகள் எல்லாமே அவர் மூலம் நீங்கள் அறிஞ்சு கொள்ள உதவியாக இருக்கின்றது. மேல் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் எழுதி அனுப்புங்கோ. அதுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு சரியான விடை கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு முதல்ல உங்களுக்கு தான் நன்றியை.
நன்றி.
உண்மையிலே அன்பர்களை இப்படி கேட்டவுடன் நான் யோசித்தேன், ரஜீவனை கேட்கலாம்ன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சாலும் எப்படி ரஜீவனை கனநாள் தொடர்பில் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சாச்சு உடன்.
அந்த இதில் உண்மையில் சந்தோஷம். உண்மையில் மிக்க நன்றிகள், மிக்க வாழ்த்துக்களும் உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.